Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு குட்டி குட்டி குட்டியா அறுவடை. ஒன்று எனக்கு வேட்டை தாங்க. எனக்கு வந்து வெண்டைக்காவை வந்து இப்படி பறிச்ச உடனே சாப்பிட்றணும். நீங்கள் வச்சிருந்து ஒரு மத்தியானமோ சாயந்தரமோ சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் கம்மியாயிடும். இப்படி பறிக்கிறோம்ல, முறுக்கு மாதிரி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, மொறு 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 மொறுன்னு என்ன டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? உண்மையாக வெண்டைக்காய் வந்து எனக்கு பச்சையாக சாப்பிட்றதுக்கு எப்போ பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா, என் தோட்டத்தில் நான் வச்சு வளர்க்க ஆரம்பிச்ச அப்புறம் தாங்க எனக்கு இந்த ஏற்கனவே நாலு வெண்டைக்காய் போதுமே ஸ்நாக்ஸுக்கு. நான் வந்து என்னுடைய சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் என்ன, என்னுடைய லன்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹெல்த்தி லைஃப் வித் மில்லட்ஸில் வந்து போட்டிருக்கேன். டெய்லியுமே போடுறேன். ஸோ அது வந்து ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்மளை வந்து என்ன சொல்கிறது, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட் போட ஆரம்பிச்சிருக்கேன். நேற்றும் போட்டேன், இன்றைக்கும் போட்டேன். அதை கூட நீங்கள் பாருங்கள். லெவன் ஓ கிளாக் மோர் குடித்து இந்த வெண்டைக்காவை சாப்பிடுவேன். சில டைமில் சில டைமில் கேரட் சாப்பிடுவேன். இல்லை இப்போயே வீடியோ எடுத்து நிறைய வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னா இங்கேயே வெண்டைக்காவை காலி பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்முடைய ஆதி மனிதர்கள் வந்து எவ்வளோ ஆரோக்கியமாக, ஆஸ்பத்திரியே கிடையாது, ஆனால் ஆரோக்கியமாக இருந்தாங்களா, இந்த மாதிரி தான் சாப்பிட்டு தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஸோ நம்மளும் அந்த இயற்கை வாழ்வுக்கு மாறுவோம். ஓகேங்களா? பாய்.